வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் வந்து மார்கழியோட திருவிழாவில் திருவெம்பாவை திரு திரு திருப்பாவை மற்றும் பல சிறப்பு தகவல்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் அதில் நம்ம வந்து எட்டு நாளை கடந்து ஒன்பதாவது நாளுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ பகுதி ஒன்றுலேருந்து நம்ம என்னென்னலாம் பார்த்தோன்றதை ஜஸ்ட் இதில் வந்து கிளிப்பிங்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பழைய பதிவுகள் பார்க்கணுன்னா இந்த தம்ப்நெயிலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான தகவல்கள் இருக்கும். ஒவ்வொரு பகுதியிலுமே சிறப்பு தகவல் கொடுத்துருக்கோம். பெருமாள் கோவில்லாம் எப்படி வழிபாடு பண்ணணும், அவருக்கு உண்டான பாசுரங்களை அவரை பற்றியே பாடி பரவன பல ஆழ்வார்கள் பற்றின வரலாறும் ஒவ்வொன்றும் கொடுத்துக்கிட்டே வர, இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆழ்வாரை முடிச்சுட்டு பெருமாள் சம்மந்தப்பட்ட மற்ற சிறப்பு தகவல்களும் ஒவ்வொன்றா நான் இதில் ஷேர் பண்ணுறேன் உங்கள்கிட்ட பாருங்கள். இதில் பல தகவல் தெரிஞ்ச தகவலாகவே கூட இருக்கலாம், இருந்தாலும் சரி இதோடு சேர்த்து பார்க்கும்போது நமக்கு அது கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்குங்கிறனால அப்படி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நாம் நம்ம Indru Oru Thagaval SUDHAMA சேனலில் நாம் பார்க்க போகிற பதிவு பத்தாவது பதிவு. ஆனால் இது வந்து மார்கழியோட திருப்பாவை திருவெம்பாவை விளக்கம் வந்து ஒன்பதாவது பாடல். சிறப்பு தகவல் என்னன்னா, எம்பெருமான் அதாவது நாராயணனாலேயே இவர் நம் ஆழ்வார் என்று பெயர் வைத்து பூலக பூ உலகுக்கு அனுப்பப்பட்ட ஆழ்வார் தான் நம்மாழ்வார். அவரை பற்றின வரலாறு தான் பார்க்க போகிறோம். முதல்ல திரு திருவெம்பாவை பார்த்துட்டு உட்கருத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பாவைக்கு போவோம். முன்னை பழம்பொருளும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியவனே, உன்னை பிறனாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்வாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல் தகுதியேல் என்ன குறையும் இலோர் ஈலோர் எம்பாவாய். என்ன அழகா சொல்றார் பாருங்க மாணிக்க வாசகரை. நம்ம சிவபெருமானை எப்படி ஒப்பிடுறா பாருங்க. ரொம்ப பழசா இருக்கிறதுலே அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அப்படி கேட்டுக்கிட்டே போனால் ஒரு கல அருது பெருது பழசு ஒன்று இருக்கும்ல, அந்த பழசு யாருன்னாலும் நம்ம சிவபெருமான் தான். ஏன்னா அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. சரி, அப்படி இப்படி வர்றாரு. இப்போ புதுசாக நீ ஏதாவது கருத்து வைக்கிறியா, புதுசாக ஏதாவது ஆச்சரியம் நிகழ் நிகழ்ந்திருக்கா இந்த கலிகாலத்தில்? அப்படி பார்த்தாலும் ஆச்சரியம் நிகழ்த்தவர் யாரு? நம்ம சிவபெருமான் தான். அதுதான் முன்னை பழம்பொருட்டுக்கும் பழம்பொருள், அடுத்த லைன்ல பின்னை புதுமைக்கும் புதுமையவன் அப்படின்றார். உன்னை பிறனாக பெற்ற உன் சேரிடையோம் உன்னடியார் தாழ் பணிவோம். அதாவது இது என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த தோழிகளுக்கு தானே இதை சொல்றாரு. அந்த தோழிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உன்னை யாரு சிவபெருமானை யாரு பாராயணம் பண்றாங்களோ, சிவபெருமானை யாரை வந்து தொழுறாங்களோ அந்த அடியவருக்கு தான் நாங்க என்ன செய்வோம், பணி செய்வோம். ஏன் அந்த அடியவருக்கு பணி செஞ்சா அது சாட்சாத் சிவபெருமானுக்கே பணி செஞ்ச மாதிரி ஆகும். அதை தான் சொல்றாரு, அன்னவரே எம் கணவர் ஆவர், அவர் உகந்து சொன்ன பரிசை தொழும்போய் பணி செய்வோம். அந்த மாதிரி ஒருவர் உனக்கு யாரு சேவடி பண்றாங்களோ அவர் தான் எங்களுக்கு கணவராக வரணும். அந்த கணவருக்கு நாங்கள் என்ன பண்ணோம், இன்ன வகையை எமக்கு எம்கோ நல்தகுதியில் என்ன குறையும் இலோம் ஏலாவோர் எம்பாவார். அதாவது அந்த கணவருக்கு இவர் தாழ் பணிவாங்களாம், பணிஞ்சு என்ன பண்ணுவாங்களாம், சேவகம் செய்வாங்க. அப்படி செய்யும்போது அந்த சாட்சா சிவபெருமானுக்கே செஞ்ச மாதிரி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி சொல்றாரு இந்த நம்ம இந்த பாடல்ல. இப்போ வாங்க, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாள். இதுல ஆண்டாள் நாச்சியார் எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. தூமணி மாடத்து சுற்றும், அதாவது அந்த தோழிகள் தூங்கிக்கிட்டு இருக்கிறத எப்படி வர்ணனை செய்யறாங்க பாருங்க. தூமணி மாடம்னா இப்ப நம்ம ஹால் நல்லா நீட்டா சொல்றோம்ல, அந்த மாதிரி அங்க வந்து ஹால், அதுல விளக்கெரிய, எது சுத்தி விளக்கெரியுதா அந்த இடம் எப்படி இருக்கா, தூபம் போட்டு சும்மா மணக்க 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 வாசம் வந்துகிட்டே இருக்கான். கண் கவரும் மாமான் மகளை மணிக்கதவம் தாழ்த்திறவ. இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தனாலதான் அந்த இடம் உனக்கு அப்படி இருக்கனால தான் உன்னை மறந்து நீ தூங்கிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு கதவை தேர. இப்ப என்ன பண்றாங்க, இது வரைக்கும் தோழிகிட்ட சொல்றாங்க, தோழியிடம் மாமி கிட்ட சொல்றாங்க, மாமீர் அவளை எழுப்பீரோ, உங்க பொண்ணை எழுப்ப மாட்டீங்களா, உன் மகள் தான் ஊமையோ, என்ன காது கேட்காதா, இல்ல செவிடோ, பேச வராதா, காது கேட்காதா, அனந்தலோ, அனந்தலோன்னா பைத்தியமா. எவ்வளவு ஒரு இது வந்து என்னன்னா, எப்படி இப்படிலாம் அவங்க அந்த காலத்துல பேசுறாங்கன்னா, அவர்கள் தோழிகள், தோழிகள் சகஜமாக உரிமையோடு பேசக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். இதை வந்து நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, அப்படி என்ன ஏதாவது செய்வினை வச்சு தூங்க வச்சுட்டாங்களா உன் பெண்ணை, அந்த அளவுக்கு மந்திரம் போட்டாங்களா, எழுப்புங்க. எதுக்கு? மாமாயன் மதவன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவீன்றேலோ ரெம்பாவர். அந்த எல்லாத்துக்கும் முதன்மையான நாராயணனை போய் நாம் அவர் புகழ பாடி பரவ வேண்டாமா? அவரை பற்றி பாடி துதிக்க வேண்டாமா? அவரோட பெரும் புகழை இந்த ஊருலகுக்கு நாம் சொல்ல வேண்டாமா? பறைசாற்ற வேண்டாமா? இதுக்கெல்லாம் ஏஞ்சி வந்தாதானே ஆகும். நீங்கள் இன்னும் தூங்கிக்கிட்டே இருந்தால் என்னதான் பண்ணுறது அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சக தோழிகளுக்கு வந்து சொல்கிற மாதிரி இந்த பாடலை அமைச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா நாம் எதுக்கு இவ்வளோ பண்ணி பண்ணுறாங்க? அந்த கடவுளை நம்ம கை தொழறதுக்காக தான். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் எல்லா நாளும் போக முடியலனாலும் குறிப்பாக ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, ஏதாவது வாரத்தில் ஒரு அபிஷேகத்தில் கலந்துக்குங்க. அதுக்குண்டான அபிஷேக பொருளை வாங்கி கொடுங்க. தினந்தோறும் இது வீட்டிலேருந்தே பாராயணம் பண்ணுங்க திருப்பாவை திருவெம்பாவை. இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவல் தெரிஞ்சுக்கலாமாங்கல்ல, ஆழ்வார்கள் பற்றிய தொகுப்பை தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நாம் இப்போ பார்க்க போட வேண்டியது நம்ம நம்மாழ்வார். எம்பெருமான் நாராயணனாலேயே பெயரும் சூட்டப்பட்டு இவர் பூ உலகுக்கு பிறக்கின்றார். எப்படி பெருமாளே என்ன பேர் வச்சு அமிச்சிட்டார், இவர் நம் ஆழ்வார் அப்படி சேர்த்து சொன்னது தான் நம்மாழ்வார் அவருக்கு இயற்பெயராகவே அமைந்து விட்டது. சரி, இவர் எங்கே பிறந்தாரு? தூத்துக்குடியில திருநகரி என்ற இடத்துல இவர் பிறந்தார். ஓகேங்களா? இவர் பிறந்த உடனே இந்த குழந்தை பிறக்குது. ஆனா இந்த குழந்தை ஒரு குழந்தை மாதிரியே கிடையாது. குழந்தைன்னா என்ன பண்ணும்? அழும், சிரிக்கும், அடம் பண்ணும், இது பண்ணும், சாட்டினியம் பண்ணும், எல்லாம் பண்ணும் இல்லையா? ஆனா இந்த குழந்தை ஒண்ணுமே செய்யாது, அழாது, சிரிக்காது, பேசாது. அதை விட முக்கியம் சுத்தமாக எதுவும் சாப்பிடாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு குழந்தை இப்படி இருந்தால் அந்த குழந்தையோட ஆரோக்கியம் பாதிக்கப்படும் இல்லையா? உடல் நலம் பாதிக்கப்படும் இல்லை? ஆ அங்கே தான் இங்கே அற்புதம் நடக்குது. எதுவுமே பண்ணாமல் இருந்த குழந்தை ஆரோக்கியமாக வளர்கிறது, எந்த இதுவுமே இல்லை. என்னடா எல்லாருக்கும் இந்த குழந்தை ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க, ஒரு பார்த்து பேச மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க, அழ மாட்டாங்க, ஒரு விளையாட மாட்டேங்குது, இப்படி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த பெற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோவில் திருத்த கோயிலில் இருக்கிற ஒரு புளிய மர பொந்தில் கொண்டு போய் வச்சு, பெருமாளே இப்படி இருந்தால் நாங்கள் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த குழந்தை பதினாறு ஆண்டுகள் தவம் பண்ணுது. எப்படி? குழந்தையாவே தவம் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த தவம் பண்ண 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 ஒளி பெருக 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 அந்த ஒளி உலகம் முழுக்க பரவுகிறது, பாரத தேசமெங்கும். இந்த ஒளியை பின்பற்றி வடநாட்டில் யாத்திரைக்கு போயிருந்த விஸ்வக்சேனர் என்ன ஏதோ ஒரு ஒளி வருதுன்னு நேராக வரார்.
ஒளியை பின்தொடர்ந்து அப்படியே வந்தால் இவர் இங்கே இருக்கார். இவர் பார்த்து ஒன்று கேட்க, அவர் அதுக்கு பதில் சொல்ல, அப்பதான் ஓகே இவர் வந்து நாராயணரின் திருவழி இவரும் அடியார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவர் பாடின பாசுரங்கள்லாம் அப்பப்பப்பாப்பா சொல்லி மாளாது. அதுவும் சொல்கிறேன். இவரோட இயற்பெயர்னு பார்த்தோம்னா வகுலாபரணன், பராங்குசன், கரிமாறன், அருள்மாறன், திருவாய்மொழி பெருமாள், குருகைப்பிரான், குருகூர் நம்பி. இதை தவிர சடக்கோபர் என்ற பெயரும் உண்டு. ஏன்னா சடம்னா வாயு, வாயுன்றதை தன்னிடம் நெருங்க முடியாதபடி இவர் பார்த்து கொண்டதனால கோபித்து கொண்டாராம். ஆனால் வாயு அவர்கிட்ட போகலையா, அதனால் சடக்கோபர். அதை மாற்றியதால் அவருக்கு மாறன் என்ற பெயரும் உண்டு. சரி, இவர் என்னென்னலாம் பாசுரங்கள் பாடினார்? திருவிருத்தத்துல நூறு பாசுரம் பாடியிருக்கார். திருவாசிரியத்துல வந்து ஏழு பாசுரம், பெரிய திருவந்தாதி எண்பத்தி ஏழு பாசுரம், திருவாய்மொழியில ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரங்கள். அதாவது எல்லா ஆழ்வாரும் பாடினதே தான் எல்லாரும் சேர்ந்து கடைசியில நாலாயிரம் திவ்ய பிரபந்தமா அதை மாற்றி ராப்பத்து பகல் பத்து, முதல் பத்து நாளுக்கு பாடலும், பின்னாடி ஒரு பத்து நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு பின்னாடி ஒரு பத்து நாளும் அதை பாடுறாங்க. இன்னைக்கு இவரெல்லாம் இதை கொடுக்கலன்னா நமக்கு இந்த மாதிரி பாசுரங்கள்லாம் கிடைச்சிருக்குமா? இவர் எழுதின அற்புத பாசுரத்துல ஒன்று இப்போ நம்ம சொல்றோம். அதாவது எம்பெருமான் நாராயணரை விட வேற எதுவுமே முக்கியமானது இல்லைங்கிறது இந்த ஒரு பாடலே நாம் தெரிஞ்சுக்கலாம். உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன், மயர்வுற மதிநுலம் அருளினவன் எவன் அவன், அயர்பெரும் அமரர்கள் அதிபதி எவன் அவன், துயரரு சுடரடி தொழுத்தெழு என் மனனே. எல்லாத்திலும் உயர்ந்தானவன் எவன்? அவனுக்கெல்லாம் உயர்வானவன். எல்லாத்திலும் மதிநலம் அறிந்தவன் அவனுக்கும் முதன்மையானவன். அயர்பெரும் அமரர்கள் அதிபதி, அமரர்கள் தான் வானவர்கள் தேவர்கள், அவர்களுக்கும் அதிபதி யாரு? எம்பெருமான் நாராயணர். சரி, கஷ்டப்படுறியா, அதுக்கு உண்டான விமோச்சனம் கொடுக்கறதும் யாரு? நாராயணர். இவர் இப்படிலாம் பல இவர் நிறைய கோயிலுக்கு சென்று மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். மொத்தம் முப்பத்தைந்து திருத்தலங்கள்ல இவர் மங்களாசாசனம் செய்துள்ளார். அதுல பதினாறு திருத்தலம் இவர் மட்டுமே தனியா போய் பண்ணியிருக்காரு. பத்தொன்பது திருத்தலம் பிற ஆழ்வாரோடு சேர்ந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். என்ன மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பகுதி பத்துல நம்ம திருவெம்பாவை திருப்பாவை பார்த்துட்டோம், சிறப்பு தகவலும் பார்த்துட்டோம். இதை நம்ம தினந்தோறும் காலையில ஏஞ்சி நம்ம அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி படிக்கலைனாலும் எல்லாம் ரெடி ஆகிட்டு நமக்கு ஒரு டைம் கிடைக்கலாம், அந்த டயத்தில் கூட பண்ண.